வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அண்ட் என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கும் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கும், எந்த அளவுக்கு தீமைகள் இருக்கும், ஸோ என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குது, அண்ட் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நாம் எதுலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அண்ட் என்ன மாதிரியான புதிய விஷயங்களை முயற்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேஷம் டு மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான கைடன்ஸ் டேரோ கார்டு மூலயமா நம்ம பார்க்க இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரெசனேட் ஆகுது, இந்த கைடன்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான டாரோ கார்டு ரீடிங் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ உங்கள் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ கன்னி ராசி உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அண்ட் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஸோ அண்ட் உங்களுக்கு வர எந்த விஷயங்களை நீங்கள் புதிய முயற்சிகளை கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கான நன்மைகள் என்ன இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு இந்த குரு பெயர்ச்சியில அப்படின்னு இருக்கு. அந்த மகிழ்ச்சியான செய்தினா தினம் தினம் மகிழ்ச்சியான செய்திகள் எவ்வளோ நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு தானே இருக்கு அப்படின்ற மாதிரி இல்லை, ஒரு மேஜரான, சரிங்களா, வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணங்கள், ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான அந்த கோல்டன் மெமரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான தருணங்கள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஸோ குழந்தைக்காக யாராவது ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு கம்ப்ளீஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுடைய உடல்நலம் சீராகும், உங்களுடைய அழகு மேம்படும். பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் உபாதைகள்லாம் வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு அவேக்னிங்கை வந்து கொடுக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியில். ஓகே, போதும் போதும், நீ முழிச்சுக்கோ, இனிமேல் உங்களுக்கு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது சாதிக்கிறதுக்கு, கெட் ரெடி அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸில் அவேக்னிங் பாயிண்ட் வந்து கொடுக்க போகுது. ஸோ ஃபேமிலி ரீதியாக கம்ப்ளீட் ஒரு சப்போர்ட், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் சரி, ஃபிசிக்கல் சப்போர்ட், ப்ராக்டிக்கல் சப்போர்ட்டும் ஃபேமிலி ரீதியாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு பெஸ்ட்டாக இருக்க போகிறீங்க, பெஸ்ட்டான சில விஷயங்களை வந்து செய்ய போகிறீங்கன்னு இருக்குது. Okay, right. சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும் உங்களுடைய ஃபேமிலியில், உங்கள் வீட்லேயோ உங்களுடைய ஃபேமிலிலேயோ சுபகாரியங்கள் நடக்கும். கல்யாணம், அதாவது திருமணம், இந்த மாதிரியான சுபகாரியங்கள், மேஜரான சுபகாரியங்கள் உங்களுடைய ஃபேமிலியில் நடக்கும் அப்படின்னு இருக்கு. யாரெல்லாம் உங்களை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லக்கூடிய, எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தெம்பும் ஒரு பக்குவமும் அண்ட் ஒரு பலமும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியில். இது வரைக்கும் பயந்துட்டு இருந்தீங்க, எதிர்க்க பயந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் அவங்களெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். ஸோ அதற்கான சில அவேக்னிங்கையும் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பெண் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் எஸ்பெஷலி ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்கிறீங்கன்னா பெண் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கு தீமையாக அமையறது வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் நீங்கள் ரொம்ப பொறுமையாக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு தீமையாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கணும் நீங்கள். அண்ட் அவங்கள ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கும். ரைட்? ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே சந்தோஷமாயிடுவீங்க, பூரிச்சு போயிடுவீங்க. அப்படியே அந்த ஆசையில வந்து இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படலாம் நினைப்பீங்க இல்லையா? ஸோ அது உங்களுக்கு தீமையா மாறிடும். ஸோ அதை யாராவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால அந்த ஆசைகளை அடக்கிக்கோங்க. உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல. ஸோ இமோஷ்னலி சில விஷயங்கள்லேருந்து மூவ் ஆன் ஆகி வந்துருங்க. இல்லைன்னா எனக்கு எல்லாமே டைம் சரியாக இருக்குது, நான் நல்லா தான் இருக்கேன், இமோஷன் நல்லா தான் இருக்கேன்னா நான் வந்து என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. சில டைம் வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா போகிற மாதிரியே போயிட்டு அப்படியே வந்து ரிவர்ஸ் அடிச்சிடும். அதனால் ஒரு நல்லா போகுது, நல்ல டைம் இருக்குன்னா அந்த டைமில் ஓவராக வந்து கண்ட்ரோல் மீறி நீங்கள் போகக்கூடாது. அந்த டைம்லையும் கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா நல்லதை கொடுத்து அகைன் ஒரு சட்டனாக ஒரு அடி விழுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இமோஷ்னலி வந்து எப்போவுமே ஸ்டேபிளாக இருங்க, சரிங்களா? ஒன்று இல்லை இன்னொன்று அப்படின்ற மாதிரி மூவ் ஆன் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு நெகட்டிவை வந்து கொடுக்கும். உங்களோட சக்ஸஸை மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. ஸோ ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா அது என்னுடைய சக்ஸஸ், அதை நான் தான் சக்ஸஸ் பண்ணேன், மற்றவங்களுக்கு அந்த திறமை இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை மட்டும் கையில் எடுத்துடாதீங்க. ஸோ மற்றவங்களுக்கு அதை மேபி சொல்லிக் கொடுக்க கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா அப்படி நீங்கள் என்னுடைய சக்ஸஸ் அப்படின்னு நீங்கள் கொண்டாடினீங்கன்னா ஸோ அதன் மூலியமாக ஒரு நெகட்டிவ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் எந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் இருக்கணும். மனசாட்சிக்கே துரோகம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போயிடும். உணர்வுகள் சார்ந்த, ரிலேஷன் சார்ந்த விஷயங்களை ஹானஸ்டாக இருக்கணும் அப்படின்னு வருது, சரிங்களா? அப்படி ஹானஸ்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளை தவிர்த்திடலாம், பெரிய பேரிடிகள் அதை வந்து தவிர்த்திடலாம். ஸோ நீங்கள் அப்படி ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை ஹானஸ்டாக இல்லாமல் போயிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக போகிறது அப்புறம் நீங்களாக தான் இருப்பீங்க. ஓகே, ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை ஜாக்கிரதையாக இருங்க. சில பேர் என்னென்னா சேவிங்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அது இன்வெஸ்ட்மெண்ட்டை தூக்கி போடலாமா, அது ஒரு நியூ பிகினிங் பண்ணலாமா அப்படின்னு பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சேவிங்ஸை இன்வெஸ்ட்டாக மாற்றுறக்கூடிய விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ ரொம்ப நாள் ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதை அமைதியாக விடுங்க. அது கிடைக்கல, அது கிடைச்சே தீரணும்னு போகாதீங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதில் ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். இல்லை எனக்கு அது வேணும், கிடைச்சிதான் தீரணும்னு போயிட்டு நீங்களே போயிட்டு பாம்பு புத்துக்குள்ளே கை விட்ட மாதிரி ஆயிடாதீங்க அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு ரீடிங் உங்களுக்கு கைடன்ஸ் வந்து வருது. ஓகே ஓகே, நீங்கள் என்னதான் பண்ணலாம் இந்த குரு பயிற்சியில் அப்படின்னு பார்க்கும்போது நிலுவையில் விட்ட காரியங்களை தொடங்குங்க. உங்கள் சோம்பேறித்தனத்தாலேயோ இல்லை வந்து அந்த சைடு எனக்கு வரட்டும் அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை போஸ்ட்போன் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த காரியங்களை தொடங்குங்க அப்படின்னு இருக்குது. நீங்கள் தொடங்குங்க, அதற்கான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் சைட்லேருந்து யூனிவர்ஸ் சைட்லேருந்து நிச்சயமாக கிடைக்கும். அதாவது டிவைன் சைட்லேருந்து யூனிவர்ஸ் சைட்லேருந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ ஏதாவது சில விஷயங்கள் கற்றுக்கணும்னு இருக்கிறீங்க அண்ட் வந்து லேர்ன் பண்ணணும் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக லேர்ன் பண்ணுங்கள். உங்களுக்கான சரியான குருவை வந்து இந்த குரு பயிற்சியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ உங்களுடைய மனம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இனிமேல். ஸோ மற்றவங்க சொல்கிறது தான் என் மனசில் ரிஜிஸ்டர் பண்ணுவேன், மற்றவங்க பிரெயின் வாஷ் பண்ணிட்டு போயிட்டா அதை தான் நான் ஃபாலோ பண்ணணும்னு இல்லாமல் இந்த குரு பயிற்சியிலேருந்து உங்கள் மனசு நீங்கள் சொல்கிறது, ஸோ உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய ஆக்ஷன்ஸ், அந்த மாதிரியான கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து முன்னெடுங்க, அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் முன்னெடுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங் வருது. ஓகே, ஸோ கன்னி ராசி உங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.